வணக்கம். இந்த மாடு வந்து கன்று போட்டு 2 நாள் ஆச்சுங்க. காலையில் பால் கறந்தேன். அப்போல்லாம் ஒரு நிதானமாக தான் எந்திரிச்சிச்சு. பால் கறந்தவொடனே ஒரு அரை மணி நேரத்தில் படுத்துருச்சுங்க. ஏன்னா உடம்பு முடியல, அதனால் எந்திரிக்கவும் முடியல, ரொம்ப சிரமப்படுது. மேக்ஸிமம் கேல்சியம் பற்றாக்குறை, சத்து குறைபாடுனால தாங்க இது படுக்குது. அது இல்லாமல் இந்த மாடு வந்துங்க போன ஈத்து கன்று போட்ட ஒரு வாரத்தில் படுத்துருச்சுங்க. கேல்சியம் ஊசி போட்டு சத்து ஊசி போட்ட பின்னாடி தான் எந்திரிச்சுங்க. அதனால் அந்த மாடு படுக்கவுமே இப்போ டாக்டருக்கு ஃபோன் பண்ணிட்டேன், வந்துடுவாருங்க. சாணியும் போடலைங்க, கோமியமும் அடிக்கலை, போட்ட தீனியும் திங்கலை. பாருங்கள், தீனி போட்டிருக்கேன், திங்கலை, தண்ணியும் குடிக்கலைங்க. மேக்ஸிமம் ஆரம்பத்துலேயே இதை பார்த்து உடனே டாக்டருக்கு கூப்பிட்றானுங்க. உடனே கூப்பிட்டு குளுக்கோஸ் போட்டோம்னா ரொம்ப சிரமப்படாதுங்க, பெரிய செலவெல்லாம் வைக்காது, உடனே எழுப்பிடலாம். இதை வந்து பார்த்துக்கலான்னு கொஞ்சம் லேட் பண்ண லேட் பண்ண பெரிய செலவு வைக்க வேண்டியதெல்லாம் வந்துருங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இப்படி படுத்துருச்சுன்னா உடனே கூப்பிட்ருங்க. குளுக்கோஸ் போட்டு விட்டோம்னா ஓரளவுக்கு சரியாயிரும். பாருங்கள், அது தலையை மட்டும்தான் அசைக்குது. தலையே அசைக்காமல் இருந்தால் ரொம்ப சிரமமாகி போயிருங்க. அதனால் உடனே டாக்டர் கூப்பிட்ருங்க. டாக்டர் வந்துட்டாருங்க. காய்ச்சல் செக் பண்ணி பார்த்தா ஹீட் எவ்வளோ இருக்குன்னு, நார்மலாக தான் இருக்குது. குளுக்கோஸ் போட்டால் சரியாயிருன்ட்டார். சத்து குளுக்கோஸும் 3 ஊசி, கால்சியம் குளுக்கோஸ் போட்டால் சரியாயிருன்னு சொல்லியிருக்காருங்க. இப்போ குளுக்கோஸ் போடுவாருங்க. குளுக்கோஸ் போட்டு விட்டார். குளுக்கோஸ் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஆகுன்ருக்காரு. அப்படியே மேலே தூக்கி பிடிச்சிக்கங்கன்னு இருக்காரு. மாடி அசையாமல் பிடிச்சிக்கங்கன்னு சொல்லியிருக்காரு. இப்படி பிடிச்சிக்கங்க, முடிஞ்ச அளவுக்கு மேலே தூக்கி பிடிச்சிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இந்த அரை பாட்டில் இறங்கிருச்சுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த குளுக்கோஸ் இறங்குற வரைக்கும் எந்திரிக்காமல் பிடிச்சிக்கங்க முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா ஒவ்வொரு மாடு சட்டுன்னு எந்திரிச்சிருங்க குளுக்கோஸ் ஏற ஏறவே. அதை படுக்க வச்சிட்டிங்கன்னா நம்ம சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். இந்த கால்சியம் ஊசி போட்டாருங்க, கால்சியம் குளுக்கோஸ் போட்டாப்புல. எல்லாமே சத்து சம்மந்தப்பட்ட அதுதான் போட்டிருக்காருங்க. ஊசியும் ஒரு 3 ஊசி போடணும்னாப்புல ஒரு ஊசி போட்டார். இந்த குளுக்கோஸ் இறங்கினோடனே இன்னும் 2 ஊசி போடலான்னு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த குளுக்கோஸு கால்சியம் ஊசி போட்டோடனே மூக்கை இந்த மாதிரி நக்குச்சுன்னா அதுக்கு வந்து உடம்புல செட் ஆயிடுச்சு, சீக்கிரம் எந்திரிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. பாருங்கள், நல்லா மூக்கை நக்குது பார்த்தீங்களா? மூக்கு வாயை நக்குனாவே செட் ஆயிடுச்சு, இன்னும் எந்திரிச்சிரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. 2 ஊசி, 2 சத்து ஊசியும் போட்டு விட்டாருங்க. ஒரு 10 நிமிஷம் படுக்கட்டுன்னு சொல்லியிருக்காரு. என்னை இப்பயே எழுப்ப வேண்டாம், படுக்கட்டுங்க, அப்புறம் எழுப்பிக்கலான் இருக்காரு. படுக்கட்டுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இந்த தண்ணி அடித்து விட்டுறலாங்க. தண்ணி அடித்து விட்டால் எந்திரிச்சிருன்னு சொல்லியிருக்காரு. நல்லா சட்டு சட்டுன்னு கண்ணில் அடித்து விட்டால் நல்லா இருக்குன்னு இருக்காரு.
இந்த பாருங்க, கண்ணில் நல்லா அடித்து விட்ருங்க. ரெண்டு கண்ணுலேயும் நல்லா அடித்து விட்ருங்க. எந்திரிச்சிருச்சு பார்த்தீங்களா? ஒரு கண்ணில் அடிக்கவுமே எந்திரிச்சிருச்சுங்க. ரெண்டு கண்ணுலேயும் நல்லா அடித்து விட்ருங்க. காதுலேயும் லேசாக அடித்து விட்ருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கு. காதுலேயும் அடித்து விட்டோம்னா தான் அது கொஞ்சம் அந்த மாதிரி மண்டை ஆட்டணுமாங்க. அதனால் அடிச்சிட்டா நல்லா இருக்குங்க. பாருங்க, எந்திரிச்சிருச்சு டக்குன்னு. பெரிய செலவெல்லாம் வைக்கலைங்க, ஓரளவுக்கு நார்மல் செலவே பண்ணிட்டோம். ஏன்னா அது படுக்க விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப படுக்க விட்டோம்னா அது ஒவ்வொரு மாடுக வந்து ஒரு 2-3 நாளைக்கெல்லாம் படுத்துக்குமாங்க. அப்புறம் இழுப்புறதுக்கு கொஞ்சம் நிறைய செய்யணும்னு சொன்னாப்புல. உடனே கூப்பிட்டதுனால நல்லதாக போச்சுங்க அப்படின்ட்டு இருக்காப்புல. பாருங்கள், எந்திரிச்சு நின்றுக்கிட்டு இருக்கு. நல்லா மண்டை கிண்டை எல்லாம் ஆட்டுது பார்த்தீங்களா? அப்படியே நம்ம மெதுவாக நடக்க விட்டு பார்ப்போங்க. பாருங்கள், நல்லா நடக்குது பார்த்தீங்களா? போதுங்க. உடனே பார்த்துட்டோம்னா இதெல்லாம் நமக்கு செலவு குறைவு தாங்க. ஏன்னா இந்த மாடு வந்து போன தடவை இதே பிரச்சனை தான், இந்த தடவை இதே பிரச்சனை தான். அப்படிங்கிறம்போது மேக்ஸிமம் அந்த மாட்டை வந்து நல்லா கவனிச்சிக்கணுங்க. கன்று போடும்போது மட்டும் மெயினாக கவனிச்சிருக்கணும். சரி, ஒரு 2 நாள் ஆகட்டும்னு பார்த்தேன், 2-3 நாள் ஆகட்டும்னு பார்த்தேங்க. அது ரெண்டாவது நாளே படுத்துக்கிச்சு. பாருங்கள், தீனி வைக்கிறேன். தீனி இப்போ எடுத்துருங்க. போதும், வாய் வச்சு எடுத்துருச்சுனாவே அதுக்கு உடல் சரியாயிருச்சுன்னு அர்த்தங்க. பாருங்கள், நல்லாவே தலையாட்டுது பார்த்தீங்களா? அப்படியே போட்ட தீனியவே திங்கலைங்க. இப்போ அந்த தீனியை தின்னு முடிச்சிருச்சுங்க. ஃபுல்லாக வச்சுட்டேன், தின்னுக்கிட்டு இருக்கு பாருங்களேன். அதனால் உடனே மேக்ஸிமம் மாட்டுக்கு எதுனாச்சும் ஒன்றுனா சும்மா லேசாக தீனி திங்கலையோ தண்ணி குடிக்கலையோ அப்படின்னு ஒரு நேரம் பார்த்தீங்கன்னாவே கண்டுபிடிச்சிடலாம், அது ஏதோ ஒரு கோளாறுங்க. உடனே டாக்டரை கூப்பிட்டு வைத்தியம் பார்த்துருங்க. இந்த சாணியும் போட்டுருச்சுங்க. இன்னும் கோமியம் தான் அடிக்கணும், அதையும் பார்த்துருவோங்க. கோமியமும் அடிச்சிருச்சுன்னா இன்னும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. கோமியமும் அடிச்சிருச்சுங்க, இன்னும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இன்னும் அது பாட்டுக்கு நல்லபடியாக இருக்கும். மேக்ஸிமம் உடனே பார்த்துருங்க. எந்த நோயாக இருந்தாலும் மாடு கன்று வச்சுருக்கவங்க அதை கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிட்டாவே போதுங்க. ஏதோ ஒரு நேரத்தில் கண்ணும் கருத்துமாக பார்த்தாலும் நம்மளையும் மீறி ஒன்று நடந்து போயிருங்க, அது தவிர்க்க முடியாதது. இந்த தண்ணியை வச்சுட்டேங்க. தண்ணி சும்மா லேசாக தான் குடிச்சு, அதனால் கிட்டத்தில் வச்சுருங்க, தேவைப்பட்டால் குடிச்சிக்கும். நன்றி, வணக்கம்.